இறை கருணை பெற்ற அருளாளர்கள் அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய கடந்த பதிவை பார்த்துவிட்டு ஒரு அன்பர் பதைபதைப்போடு நம்மிடத்திலே தொடர்பு கொண்டு, சுவாமிகளே, துறவிகளுக்கெல்லாம் அரசியல் தேவையா? நான் அதிர்ந்து போனேன், நீங்கள் கொஞ்சம் யோசித்து பேச வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறார். அதே நேரத்தில் யார் எந்த தர்மங்களை பற்றி பேசினாலும் இந்த மக்கள் திருந்துகிறவர்களாக இல்லையே என்று வேதனைப்பட்டிருக்கிறார். தற்பொழுது ஈரோட்டிலே நடைபெறக்கூடிய இடைத்தேர்தலிலே கூட இந்த தர்மங்களையெல்லாம் உணர்ந்து மக்கள் தர்மத்திற்கு ஓட்டளிப்பார்களா என்கிற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். நாம் முதலிலே அவர் துறவிகளுக்கெல்லாம் அரசியல் தேவையா என்கிற இந்த சமுதாய பார்வை பற்றி நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாக சமுதாயத்திலே இருக்கிறவர்கள் தாங்கள் தர்மம் தவறி செயல்படுவதற்கு வாய்ப்பாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அரசியல் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு. ஆன்மீகத்திலே இருக்கிறவர்களுக்கு அரசியல் பேச வேண்டிய தேவையில்லை. அவர்கள் பூஜை புனஸ்காரங்களை செய்து கொண்டு, வழிபாடுகளை செய்து கொண்டு, பிரார்த்தனைகளை செய்து கொண்டு, ஜபம் செய்து கொண்டு, நமாஸ் செய்து கொண்டு, அத்தோடு அவர்களினுடைய கடமை முடிந்து போகிறது. அதுதான் ஆன்மீகவாதிகளினுடைய செயலாக இருக்க வேண்டும் என்று வரையறுக்கப்பட்ட ஒரு நிலைமையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் ஆன்மீகம் எது என்று கேட்டால், இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கையினுடைய அனைத்து அம்சங்களும் ஆன்மீகமானது. தனிமனித வாழ்க்கை, ஆன்மீகமானது, குடும்ப வாழ்க்கை ஆன்மீகமானது, தொழில் வாழ்க்கை ஆன்மீகமானது, பொது வாழ்க்கை ஆன்மீகமானது. இவைகள் அனைத்தும் தர்மத்தோடு கடைபிடித்து நிறைவேற்றப்பட வேண்டிய ஒன்று. அந்த தர்மங்களை கடைபிடிப்பதுதான் ஆன்மீகமானது, ஆன்மீகமாகும். இந்த ஆன்மீகங்களிலேயே உயர்ந்த ஆன்மீகம் அரசியல் என்பதை அனைவரும் வசதியாக மறந்துவிட்டார்கள் அல்லது மறைத்துக் கொள்ளுகிறார்கள். துறவி என்பவன் வெறும் பூஜை புனஸ்காரங்களோடு வழிபாடுகளோடு வாழ்க்கையை நிறைவு செய்து கொள்வது துறவியினுடைய இலக்கணம் அல்ல. துறவியினுடைய தர்மம் என்ன? சன்னியாசிகளினுடைய தர்மம் என்ன? சாதுக்களினுடைய தர்மம் என்ன? ரிஷிகளும் முனிவர்களும் எத்தகைய தர்மத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நம்முடைய கலாச்சாரங்கள், நம்முடைய இதிகாசங்கள், நம்முடைய வேதங்கள், நம்முடைய காலம் காலமாக யுகம் யுகமாக கடைபிடி கடைபிடித்து வந்திருக்கக்கூடிய அந்த உயர்ந்த தர்மம் இவர்களுக்காக விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மண்ணிலே வாழக்கூடிய மனிதர்கள் எப்படி தர்மத்தை கடைபிடித்து அவர்கள் கடைத்தேற்றம் பெற வேண்டும் என்பதற்காக வழிகாட்ட வேண்டும். இந்த மண்ணையும் மண்ணுயிர்களையும் மக்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு மன்னன் எப்படி தர்மத்தோடு செயலாற்ற வேண்டும், எப்படி அரசு நிர்வாகங்களை நிர்வகிக்க வேண்டும், எப்படி தர்மத்தோடு வாழ்ந்து இந்த புவியெல்லாம் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் பாதுகாப்பான தொண்டும் சேவையும் தியாகமும் செய்யக்கூடிய வாழ்க்கையை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்கிற தர்மத்தை இவர்களுக்கெல்லாம் முன்வைத்து அவர்களுக்கெல்லாம் வழிகாட்டி தர்மத்தினுடைய பாதையை அனைத்து மனிதர்களும் எட்டச் செய்வதுதான் துறவியினுடைய தர்மமாக இருக்கிறது. இது காலம் காலமாக கடைபிடித்து வருகின்ற அற்புதமான தர்மத்திலேயே உயர்ந்த தர்மமாக இருக்கிறது. இன்றைக்கு அரசியலிலே இருக்கிறவர்கள் கொஞ்சம் கூட தர்மத்தை பற்றி கவலைப்படாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் துறவிகள் அரசியல் பற்றி பேசினால் அது அச்சத்திற்குரிய ஒன்றாக இருக்கிறதே என்றுதான் நம்முடைய அன்பர் அவர்கள் கவலைப்படுகிறார்கள். தன்னுடைய பதிவ பதபதைப்பை தெரிவித்துக் கொள்ளுகிறார்கள். உண்மையான துறவியாக இருக்கின்றவனுக்கு அரசனும் துறவிக்கு துரும்பு. யாமார்க்கும் குடியல்லோம் யமனை அஞ்சோம் என்று எது பற்றியும் கவலைப்படாமல் தர்மத்திற்காக வழிகாட்டி தர்மத்திற்காக குரல் கொடுத்து தர்மத்திற்காக வாழ்வதுதான் துறவியினுடைய தர்மம். விரல் நீட்டினால் கழுமரத்திலே ஏற்றி கழுவேற்றக்கூடிய அதிகாரம் பெற்ற அரசனாக இருந்தாலும், கழுமரத்திலேயே ஏற்றப்பட்டாலும், தூக்கு கயிற்றிலே தொங்கவிடக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டாலும், இவைகளெல்லாம் இந்த உடலுக்கான தண்டனையே தவிர என் ஆன்மாவிற்கானது அல்ல. இந்த மண்ணில் தர்மத்திற்காக குரல் கொடுத்து தர்மத்திற்காக வழிகாட்டுகிற தர்மத்தை கடைப்பிடிப்பதுதான் என்னுடைய தர்மம் என்று இயங்குவதுதான் துறவியினுடைய தர்மம். அந்த தர்ம பாதையிலே நாம் பயணிப்பதற்கு துறவிகள் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு சமுதாயத்திலே இருக்கின்றவர்கள் எப்படி செயலாற்ற வேண்டும், மன்னர்கள் எப்படி இயங்க வேண்டும், மன்னர்கள் எப்படிப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்பதை பற்றிய தர்மத்தை இந்த மண்ணிலே நிலைநாட்ட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதற்கு காரணம், இந்த மண்ணிலே உயர்ந்த தர்மம், உயர்ந்த ஆன்மீகம் அரசியலாக இருக்கிறது. இந்த மானுடத்தினுடைய அந்த உயர்ந்த எல்லையை தொட்டு செயலாற்றக்கூடியவர்கள் அத்தகைய தகுதி படைத்தவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள் தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு மன்னனாக இருக்கக்கூடியவர்கள் மக்களை மட்டுமல்ல, இந்த மண் உலகிலே இருக்கக்கூடிய மண்ணுயிர்கள் அனைத்தையும் காப்பாற்றுகின்ற கடவுள் இன்றைக்கு கடவுளாக இருக்கக்கூடியவர்கள்தான் அரசர்கள், ஆட்சியாளர்கள், ஆட்சி நிர்வாகத்திலே இருக்கிறவர்கள். அப்படிப்பட்ட கடவுள்கள் எல்லாம் அந்த கடவுளினுடைய தகுதியை படைத்தவர்களாக, கடவுள் நிலை பெற்றவர்களாக இருக்க வேண்டும்.
இதை மக்கள் உணர்ந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். மக்களுக்காக தூய்மையான தொண்டும் சேவையும் செய்கின்றவர்களை மட்டும்தான் உங்களுடைய கடவுள்களாக நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும். பொது வாழ்விலே இருக்கிறவர்கள், அரசியலிலே இருக்கிறவர்கள் அநீதிகளிலே அக்கிரமங்களிலே ஈடுபடுகிற பொழுது ஒரு காலத்திலே நமக்கும் ஆவேசம் பொங்கி எழும். பாதகம் செய்வோரை கண்டால் பயம் கொள்ளலாகாது, மோதி மிதித்து விடு, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு என்று பாரதி ஆவேச குரல் கொடுப்பானே, அந்த ஆவேசமும் நமக்கா நமக்குள்ளே கனலாக எழுந்தது உண்டு. தற்பொழுது நாம் எண்ணி பார்க்கிற பொழுது இத்தகைய மனிதர்களையெல்லாம் பார்த்து நாம் பரிதாபப்பட வேண்டிய நிலைமையிலே இருக்கிறோம். இந்த உலகத்தில் உயர்ந்த ஆன்மீகம் மக்களுக்கு தொண்டும் சேவையும் செய்கிற, மக்களை மலர்ச்சிக்கு உள்ளாக்குகிற ஆன்மீகமும் அரசியலும் தான் இந்த உலகத்திற்கு தேவை என்பதை பிரகடனப்படுத்தியவர் வீரத்துறவி விவேகானந்தர். அறம் சார்ந்த அரசியலிலே பயணிக்கின்றவர்கள் மட்டுமே அரசியலிலே இருக்க வேண்டும். அதற்கு தகுதி இல்லாதவர்கள் செத்து மடிந்து விட வேண்டும் என்று அகிம்சை வழியிலே குரல் கொடுத்து வாழ்ந்து காட்டினார் அண்ணல் காந்தியடிகள். ஆனால் இன்றைய நிலையை இந்த சமுதாயம் எண்ணி பார்த்து தன்னை தகவமைத்துக் கொள்வதற்கு தயாராக வேண்டும். அதற்கான அவசியம் இந்த மண்ணிலே இருக்கிறது. அநீதிகளை செய்கிறவர்கள், அக்கிரமங்களை செய்கிறவர்கள், அவர்கள் எத்தனை கோடிகள் சேர்த்து வைத்தாலும், எத்தனை சொத்துக்களை குவித்து வைத்தாலும் ஒரு கணத்திலே இந்த மண்ணை விட்டு அவர்கள் விடைபெற்றாக வேண்டும். மரணத்தை தழுவியாக வேண்டும். அப்படி மரணத்தை தழுவியதற்கு பின்னால் இந்த மண்ணிலே இருந்து ஒரு தூசை கூட எந்த மனிதனும் எடுத்துச் செல்வதற்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்கள், குவித்து வைத்திருக்கக்கூடிய பணங்கள், நீங்கள் எண்ணுகிறபடி, நீங்கள் நினைக்கிறபடி அது பயன்படுகிறதா என்பதற்கும் உத்தரவாதம் கிடையாது. இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கை என்பது, நீங்கள் இறை நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, இறை நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, இங்கே ஒவ்வொரு செயல்களுக்கும் அதற்கான விளைவு உண்டு என்பதை விஞ்ஞானம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது, நிரூபித்திருக்கிறது. அதுதான் சத்தியமான உண்மையாக இருக்கிறது. நீங்கள் செய்கிற நல்ல செயல்களுக்கான நல் வினைகளையும் தீய செயல்களுக்கான தீ வினைகளையும் நீங்கள் அனுபவித்தே தீர வேண்டும். இது தர்மத்தினுடைய தண்டனையாக ஒவ்வொரு மனிதனும் அடைய வேண்டியது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது என்பதை இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சாதாரண மனிதனிலே மனிதனிலே இருந்து ஆட்சியாளர்கள் வரைக்கும் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணம். மரணத்திற்கு பின்னால் இந்த உலகத்தில் வேறொன்றும் இல்லை. இப்படி அற்ப வாழ்க்கையாக இருக்கக்கூடிய மனித வாழ்க்கையில் மனிதர்கள் தர்மத்தை கடைபிடித்து கடைத்தேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பைத்தான் இந்த பிரபஞ்ச பேராற்றல் அனைத்து மனிதர்களுக்கும் வழங்கி இருக்கிறது. இதை அனைத்து மனிதர்களும் ஆட்சியாளர்களும் புரிந்து கொண்டு தர்மத்திற்காக வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அப்படி தவறு தர்மம் தவறியவர்கள் பாவத்திலே வீழ்ந்து அவர் பழிகளுக்கு ஆளாகிறார்களே என்பது கண்டு நாம் பதைபதைக்கிறோம், பரிதாபப்படுகிறோம். இப்படி பாவக்குழியிலே பாவப்படுகுழியிலே வீழுகிற மக்களையும் அரசியல் தளத்திலே இருக்கிறவர்களையும் காப்பாற்றுவது இன்றைய காலகட்டத்தில் இன்றைய யுகத்தினுடைய துறவிகளினுடைய, சன்னியாசிகளினுடைய, சாதுக்களினுடைய, முனிவர்களினுடைய, ரிஷிகளினுடைய கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு மனித குலத்திற்கு தர்மத்தை போதிப்பதுதான் நம்முடைய கடமையாக இருந்து நாம் செயலாற்றுவது இறைவனிட்ட ஆணையாக இருக்கிறது. இறைவன் தெரிவித்திருக்கக்கூடிய தர்மத்தின் செய்தியை, சத்தியத்தின் செய்தியை இந்த மண்ணிலே மக்களுக்கு நாம் தொடர்ந்து வழங்க வேண்டும், வழங்கியாக வேண்டும். அதுதான் நம்முடைய தர்மமாக இருக்கிறது. நம்முடைய தர்மத்திற்கான பாதையை மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது அது ஈரோடு இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எங்கு நடைபெறக்கூடிய தேர்தல்களாக இருந்தாலும் சரி, மக்கள் தர்மத்திற்கான பாதையிலே திரும்புவதற்கான காலம் நிச்சயம் மலரும். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் அன்பும் கருணையுமாக, அனைத்து மனிதர்களும் இணக்கமாக வாழுகிற ஒரே குடும்பமாக வாழுகிற உலகம் உருவாகும். இந்த உலகத்தில் தர்மம் நிலைத்து நின்று ஓருலக நல்லாட்சி மலரும். அந்த பாதையில் பயணிப்பதற்கு அனைவரும் முன்வாருங்கள். தர்மம் நிலைக்கும், தர்மம் வெல்லும். இந்த உலகம் தர்மத்திற்கானது. அனைவரும் தர்மத்திற்கான பாதையிலே பயணிப்பதற்கு பிரபஞ்ச பேராற்றல் கருணை மழை பொழியட்டும். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.